பரோலில் விடுதலை, ஜாமீனில் விடுதலை, முன்ஜாமீனால் கைது ரத்து, இந்த டேக்லைன்லாம் நம்ம அதிகமா கேள்விப்பட்டிருப்போம். இந்த ஜாமீன்னா கூட நமக்கு என்னன்னு தெரியும். ஆனா இந்த பரோல், முன்ஜாமீன், ஒருவேளை முன்ஜாமீன் வாங்கிட்டா என்ன தப்பு செஞ்சாலும் கைதாகாம தப்பிச்சிடலாமா? எல்லாம் பாத்துடலாமா இன்னைக்கு? பரோல், நீதிமன்றத்தால தண்டிக்கப்பட்ட ஒருத்தர் தன்னோட குடும்ப உறுப்பினரோட இறப்பு மாதிரியான முக்கிய நிகழ்வுகள்ல கலந்துக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிற பட்சத்திலையும், அவருக்கே உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவ உதவி தேவைப்படுற பட்சத்திலையும் சிறையில மனு போட்டு இந்த பரோலை வாங்கிக்க முடியும். ஆனாலும் இது நிரந்தரமான விடுதலை கிடையாது. இது சில மணி நேரத்துக்கோ இல்ல சில நாட்களுக்கோ மட்டும்தான் வழங்கப்படும். இந்த பரோலுக்குன்னு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. அதுபடிதான் பரோல்ல வெளியே வரவங்க நடந்துக்கணும். பரோல்ல வெளியே வரும்போது காவல்துறையினரோட கண்காணிப்புலையும் கட்டுப்பாட்டுலையும் தான் நம்ம இருக்க வேண்டியது இருக்கு. ஜாமீன், நீதிமன்றத்தால தண்டிக்கப்படுற ஒருத்தர் அவருக்கு சிறையில இருக்க நல்ல பெயரை பொறுத்தும் அவருக்கு எதிராக போடப்பட்டிருக்க வழக்கோட வீரியம் குறைஞ்சிருக்கிற சமயத்துல அவரால நீதிமன்றத்துல மனு போட்டு இந்த ஜாமீனை வாங்கிக்க முடியும். ஜாமீனுக்குன்னு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. அதை மீற பட்சத்துல இந்த ஜாமீன் எப்ப வேணா ரத்து செய்யப்படும். குறிப்பா கொலை மாதிரியான பெரிய பெரிய கிரைம்ஸ்க்கு இந்த ஜாமீன் மறுக்கப்படலாம். முன் ஜாமீன், இப்ப உங்க மேல ஒரு கேஸ் போட்டிருக்காங்கன்னா உங்களுக்கும் அந்த வழக்குக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு நினைக்கிற பட்சத்துல நீங்க அதை ப்ரூவ் பண்ண வேண்டியதுக்கு வெளியில இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிற சமயத்துல நீங்க நீதிமன்றத்துல மனு போட்டு இந்த முன்ஜாமீனை வாங்கிக்கலாம். ஒருவேளை அந்த தப்பை நீங்க செஞ்சிருக்க வேண்டிய சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கிற பட்சத்துல உங்களுக்கு முன்ஜாமீன் மறுக்கப்படலாம்.